இதுவே உங்க வீட்டு பொண்ணுக்கு, உங்க அம்மாக்கோ தங்கச்சிக்கோ அக்காக்கோ நடந்ததுன்னா இந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்களா?
ஏய் ஏய் பாருங்க சார், எப்படி என்ன பேசுறீங்க?
வணக்கம், நான் ஸ்னேகா மோகன்தாஸ். இன்னைக்கு வைரல் ஆன வீடியோ, ஆட்டோ டிரைவரோட வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுல உண்மையா என்ன நடந்ததுன்னு நான் இங்க கொஞ்சம் பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னா நிறைய மீடியாஸ் வந்து இதை வேற விதமா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அடிச்சது மட்டும்தான் அந்த வீடியோல வந்திருக்கே தவிர அங்க ஆக்சுவலா என்ன பிரச்சனை நடந்தது, எப்படி ஆரம்பிச்சதுன்னு யாருமே இங்க வந்து சொல்ல வரல. ஸோ யாருக்கு டிஆர்பி நிறைய வருமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட நரேட்டிவ் செட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து இங்க பதிவு பண்ண விரும்புறேன். இன்னைக்கு காலையில ஆட்டோ வந்து சைதாப்பேட்டில இருந்து எடுக்கிறோம் பிரசிடென்சி காலேஜ் போறதுக்கு. போற வழியிலேயே நான் இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போறேன். ஒன் கிலோமீட்டர்லயே இவங்களை பிக்கப் பண்ண முடிச்சதுமே அந்த ஆட்டோ டிரைவர் வந்து மேப்பை வந்து ஆஃப் பண்றாரு. வேற வேற ரூட்ஸ் போறாரு, கண்ணாடியில ஒரு மாதிரி பாக்குறாரு, எல்லாம் பண்ணிட்டு வராரு. நாங்க அதை வந்து நெக்லெக்ட் பண்ணாம வந்துகிட்டே இருக்கோம், நெக்லெக்ட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கோம் பேசிட்டு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவர் சுத்தி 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 போறாரு. பிரசிடென்சி காலேஜ் போறவரு மயிலாப்பூர் அங்க இங்கன்னு சுத்தி சுத்தி நாங்க கேக்குறோம், ஏன் நீங்க மேப் போடாம இப்படி போறீங்க? அது இல்லாம ரேஷ் டிரைவிங் பயங்கரமா பண்ணிட்டு போயிட்டு இருந்தாரு. ஒரு பள்ளத்தையும் போயிட்டு எங்களை இறக்கிட்டு எதிரில் வர வண்டியை இடிக்கிற மாதிரியும் போயிட்டாரு. அதை நாங்க கேட்கும் போது நீ குடுக்குற காசுக்கு இவ்வளவுதான் ஓட்ட முடியும்னு ரொம்ப திமிரா பதில் சொன்னாரு. அப்பதான் நாங்க சொல்றோம், என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்கன்னு சொல்லும் போதே அவர் எங்களை நடு ரோட்லயே இறக்கி விட பார்த்தாரு. கீழே இறங்குங்கடி அப்படின்னு தகாத வார்த்தையில அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். அவர் பேச ஆரம்பிக்கும் போதே நாங்க வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம். சோ அந்த வீடியோஸ் எல்லாமே நாங்க ரெக்கார்ட் பண்ணதுதான். அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் என் மேல கை வைக்கிறாரு. என்னை அடிச்சு நான் கீழே இருந்து நான் வந்திருப்பேன், அதாவது சைட்ல இருந்து வந்திருப்பேன். ஏன்னா அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, வீடியோ எடுக்கிறவங்க உட்காந்துட்டு தான் இருந்தாங்க, நானும் உட்காந்துட்டு தான் இருந்தேன். அவர் என்னை அடிக்கும் போது நான் இந்த சைடு கீழே போய் விழறேன். கீழே போய் விழுந்துட்டு தான் நான் அவரை போயிட்டு அடிக்கிறேன். அவர் என் மேல கை வச்சோடனே அவர் சொல்றாரு, நான் உங்களை எங்க போய் கூட்டு போய் விடுறேனோ அங்க விடுறேன் அப்படின்றாரு. அப்பதான் நான் என்ன பண்றேன், ஆட்டோ சாவியை போய் எடுக்க போறேன். ஆட்டோ சாவி எடுக்க போகும்போது என் கழுத்துலயே ஒரு அடி அடிக்கிறாரு. அடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் நீ எப்படி என்ன அடிக்கிறேன்னு நான் செருப்பாலே போட்டு அவர் அடிக்கிறேன். இங்க என்ன ஆகுதுன்னா, தப்பு யார் மேல இருக்குன்னே தெரியாம எப்படி ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆட்டோ டிரைவர், ஆட்டோ டிரைவர் கூட இல்ல, எப்படி ஒரு ஆம்பளை மேல ஒரு பொண்ணு வந்து செருப்பை கழட்டி அடிக்கலாம்? இப்ப அதுதான் இங்க வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அப்பனா உங்களுக்கு வந்து பொண்ணு அடி வாங்கிட்டு அவ வீட்டுக்கு வந்து தூக்கு மாட்டிட்டு செத்தாதான் நீங்க எல்லாம் சந்தோஷப்படுவீங்களா? சோ எல்லாருமே வந்து ரிதன்யா மாதிரியோ இல்ல வேற ஏதாவது பொண்ணுங்க மாதிரி ஒரு பாதுகாப்பு அவங்களோட தற்காப்புக்காக அடிக்க வந்தா அவங்கள வந்து டானு, ரவுடி, என்னென்ன பட்டம் சொல்லி அவளை வந்து குறுகி கூனி அவ செஞ்சது தப்புன்னு நீங்க நினைக்க வைக்கணும்னு பாக்குறீங்களா? சில பேர் எனக்கு புரியல. அந்த இடத்துல அவர் ஒரு ஆட்டோ டிரைவர் போல இருக்கிறாரா நீங்களே பாருங்க. ஒரு யூனிஃபார்ம் கிடையாது, வண்டி ப்ராப்பரா ஓட்டல, இவ்ளோ பிரச்சனை இருக்கு. ஆனா நாங்க செருப்பால அடிச்சது மட்டும்தான் இங்க நிறைய பேர் வந்து இதை பாக்குறீங்க. என்ன தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியும், நான் பத்து பதினஞ்சு வருஷமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்.